வணக்கம் வணக்கம் வணக்கம். வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம வந்து கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலையை வச்சு ஒரு அருமையான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது நாளைக்கு புரட்டாசி முதல் சனிக்கிழமை பெருமாளுக்கு தழுக போடுவோம். அந்த படையலில் இந்த ரெசிபியை நம்ம வைக்கலாம். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். செய்கிறது ஈஸி தான். ஆனால் இதில் வெங்காயம் பூண்டு சேர்க்காம போடுங்க. ஏன்னா நான் வந்து இது வந்து ஸ்நாக்ஸ் டயத்துக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியாக யூஸ் பண்ணிக்கலாம். வெரைட்டி ரைஸுக்கு, சாம்பார் சாதத்துக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். அதனால் நான் பூண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் சாமிக்கு படைக்கிறதா இருந்தால் பூண்டு வெங்காயம் சேர்க்க வேண்டாம். ஒரு 100 கிராம் வெள்ளை கொண்டக்கடலையை நல்லா முதல் நாள் இரவே நல்லா ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கிட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து உப்பு கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் போட்டு ஒரு 4 விசிலு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா, அப்புறம் ஒரு கைப்பிடி போல் தேங்காய் சீல். இதை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ சுண்டல் 4 விசில் நல்லா அடித்து நல்லா கொலையாக வெந்துருச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, அதுக்கப்புறமா ஜீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிடணும். ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணியிருந்தேன். அதை இதோட சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா மொறுமொறுன்னு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்கிற அந்த கொண்டக்கடலையை உள்ளே சேர்த்துக்கலாம். தண்ணி இருந்தால் வடிக்கணும்னு விருப்பப்படுறவங்க வடிச்சுக்கலாம். ஆனால் எனக்கு தண்ணி கீழே ஊற்ற மனசு வராது. ஒரு ஸ்பூன் தண்ணி தான் இருந்துச்சு. அதனால் அதோடையே நான் சேர்த்து கிளறேன். ஹை ஃப்ளேம்லேயே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டோம்னா தண்ணி வந்து வற்றி போயிடும். தண்ணியெல்லாம் இல்லை. இப்போ வந்து நம்ம நல்லா ஒரு தாராளமாக ஒரு கைப்பிடி போல் துருவின கேரட்டு நல்லா நீல வாக்கில் பெரிய பல்லில் வச்சு நல்லா துருவி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். கேரட் போட்டு ரொம்ப நேரம் வதக்கணும் கிடையாது. ஜஸ்ட் ஒரு நிமிஷம் இதை வந்து வதக்கினா போதும். லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். வேக வைக்கும்போது உப்பு சேர்த்தது இப்போ கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய், பச்சை மிளகா, இஞ்சி, அதை போட்டுடலாம். ஏன்னா ஏற்கனவே எனக்கு நிறையா தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் அதில் ஒரு பாதி அளவு தான் போட்டிருக்கேன். பாதி மிச்சம் இருக்குது. தேங்காய் போட்டதுக்கப்புறம் கிளற ரொம்ப நேரம் கிளற வேண்டாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஃபைனலாக மல்லி இலை தூவிக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இது நாளைக்கு புரட்டாசி சனிக்கிழமைக்கு பெருமாளுக்கு வந்து இது படையலில் வந்து இதை வச்சுக்கலாம். ஆனால் இந்த இஞ்சி, வெள்ளைப்பூடு, வெங்காயம் இதெல்லாம் சாமிக்கு படைக்கும் போது சேர்க்கக்கூடாது. இதை மட்டும் தவிர்த்துட்டு நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சுக்கோங்க. சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இது எல்லாருக்கும் பிடிக்கும். ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் ரெசிபி, சாதம், வெரைட்டி ரைஸுக்குள்ள பெஸ்ட்டு சைடிஷாக இருக்கும். சாமிக்கும் படையல்லாம் இது படைக்கலாம். சரிங்களா? வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.